வேப்பூரில் உரிய அனுமதியின்றி சட்டவிரோதமாக இயங்கி வந்த எரிவாயு சிலிண்டர் குடோன் சீல் வைக்கப்பட்டு 277 சிலிண்டர்கள் பறிமுதல். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி பகுதியைச் சேர்ந்தவர் பழனிக்குமார். இவர் வேப்பூரில் தனது சொந்த இடத்தில் உரிய அனுமதியின்றி வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டர் குடோன் வைத்து எரிவாயு சிலிண்டர்களை உணவகங்கள், சிறு குறு நிறுவனங்களுக்கு எரிவாயு சிலிண்டரை சப்ளை செய்துள்ளார். உரிய அனுமதி இல்லாமல், உரிய பாதுகாப்பு இல்லாமலும் திறந்த வெளியில் வைத்து சிலிண்டர்களை சப்ளை செய்வதாக காவல்துறை மற்றும் வட்டாட்சியருக்கு கிடைத்த ரகசிய தகவலின்படி சம்பவ இடத்திற்கு வட்டாட்சியர் மணிகண்டன் மற்றும் வேப்பூர் உதவி ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான கொண்ட போலீசார் சோதனை செய்ததில் மொத்தம் 180 எரிவாயு கேஸ் சிலிண்டர் திறந்த வெளியில் உரிய பாதுகாப்பில்லாமல் விற்பனை செய்தது தெரியவந்த நிலையில் 180 எரிவாயு சிலிண்டர்களையும் காவல்துறை உதவியோடு சிலிண்டரை பறிமுதல் செய்தனர். இதேபோல அதே பகுதியில் சீதாராமன் என்பவர் உரிய அனுமதி இல்லாமல் சட்டவிரோதமாக சிலிண்டர்களை வெளியில் இருந்து விலைக்கு வாங்கி எம்டி சிலிண்டர்களில் கேஸ் நிரப்பி அதிக விலைக்கு விற்பனை செய்துள்ளார். அவரிடம் இருந்து 98 சிலிண்டர்கள் பறிமுதல் செய்து சட்டவிரோதமாக பயன்படுத்தி வந்த எரிவாயு சிலிண்டர் குடோனுக்கு சீல் வைக்கப்பட்டது. ஒரே நேரத்தில் இரண்டு இடத்தில் மொத்தம் 277 எரிவாயு நிரம்பிய சிலிண்டர்கள் பறிமுதல் செய்யப்பட்டு குடோனுக்கு சீல் வைக்கப்பட்ட சம்பவமானது அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக வேப்பூர் போலீசார் வழக்கு பதிந்து இது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
திருமுருகன் சொல்லி
டீலருக்கு வரும்னு நினைக்கிறேன்.
சார் அப்ளை பண்ணதுனால
நீங்க வாங்கியிருக்கீங்க. நீங்க வாங்குறதுக்கான பர்மிட் வச்சிருக்கீங்களா?
பழனிக்குமார், அப்பா பேர் மாச்சப்பு, அரவக்குறிச்சி, கரூர். வேற தெரு இருக்கா?
எந்த தெரு?
ஆ, எந்த தெரு?
இங்கேங்களா? இங்கே இப்போ நம்ம சேலம் மெயின் ரோடு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா லிங்கம் நாயக்கன்பட்டி, லிங்கமா நாயக்கன்பட்டி.
ஆத்தரைஸ் டீலர் எல்லாமே ஆத்தரைஸ் டீலர்.